அவர்களது எண்ணங்கள் மாதிரி இது போன்ற விஷயங்களில் ஈடுபாடு அதிகமாகும். செல்போன் பயன்பாடு குறையும். ஓவியம், drawing சமீம் அப்படிங்கிறவங்க நடத்துவாங்க.
இது பேர் mnemonics method. Example rainbow colour. Rainbow colour பார்த்தீங்கன்னா அழகாக சொல்லலாம் விப்ஜிஆர்.
அண்ட் அதுலேயும் அற்புதமான விஷயம் என்னென்னா, இந்த எலக்ட்ரானும் மாலிக்யூலும் என்ன செய்யுது? நிறைய பேர் கேட்குறது வந்து அது கஷ்டமான விஷயமாச்சே, அறிவியல் கஷ்டமாச்சே, கணிதம் கஷ்டமாச்சே, இதுதான் சொல்கிறாங்க.
ஊருக்குள்ள தபால்காரன் வந்து போஸ்ட் அப்படின்னா வீட்டுக்குள்ளேருந்து எல்லாரும் ஒடியாருவாங்க.
வாழ்க வையகம். நண்பர்களே, படைப்பாளி குழந்தைகள் அப்படிங்கிற தலைப்பில் ஒரு மாத ஆன்லைன் விருப்பத்தொகை வகுப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. Creative child 1 month course, donation course. அதாவதுங்க, இந்த வகுப்பு மாணவர்களுக்காக, குழந்தைகளுக்காக ஏற்பாடு செய்யப்பட்ட வகுப்பு. ஒரு மாத வகுப்பு, ஆன்லைன் வகுப்பு. இந்த வகுப்பில் சிலபஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஈஸி மேக்ஸ் விஜய் அவர்கள் நடத்துவாங்க. மெமரி கிளாஸ் விஜய் அவர்கள் நடத்துவாங்க. ஓவியம், drawing சமீம் அப்படிங்கிறவங்க நடத்துவாங்க. science அண்ட் மேக்ஸ் அப்படிங்கிற விஷயங்களை ஆற்றல் பாலா அவர்கள் நடத்துவார். காகித மடிப்பு கலை அப்படிங்கிற origami அப்படிங்கிற சப்ஜெக்டை தாமரை செல்வன் அவர்கள் நடத்துவாங்க. இப்படி எல்லா விஷயத்தையும் ஒன்று சேர்த்து ஒரு மாதத்தில் மாணவர்களுக்கு கொடுக்கறக்காக இந்த வகுப்பு ஏற்பாடு செஞ்சுருக்கிறோம். இந்த வகுப்பு விருப்பத்தொகை வகுப்பு, ஒரு மாத கோர்ஸ், ஆன்லைன் வகுப்பு. மாலை 6 மணி முதல் 7 மணி வரை ஒரு மாத கோர்ஸ். எனவே பெற்றோர்களே, உங்கள் குழந்தைகளை இந்த வகுப்பில் கலந்து கொள்ள சொல்லி அவர்களுக்கு இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் கற்றுக் கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த வகுப்பில் கலந்துக்கிட்டால் science கற்றுக்கலாம், மேக்ஸ் கற்றுக்கலாம், drawing கற்றுக்கலாம், காகித மடிப்பு கலை கற்றுக்கலாம், மெமரி கற்றுக்கலாம், எல்லாமே கற்றுக்கலாங்க. இது வந்து பொதுவாக இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நார்மலாக போகிற பள்ளிகளில் ஒரு ஸ்பெஷல் கிளாஸாக நடத்துகிறாங்க. அதுக்கு தனியாக ஒரு கட்டணம் வசூலிக்கிறாங்க. ஆனால் இங்கே வந்து நீங்கள் இலவசமாக, அதாவது டொனேஷன் வகுப்பு. விருப்பத்தொகை வகுப்புன்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, குறிப்பிட்ட கட்டணம் கிடையாது. நீங்கள் எவ்வளோ வேணாலும் பணம் செலுத்தி கலந்துக்கலாம். எனவே உங்கள் குழந்தைகளை படைப்பாளி குழந்தைகள் அப்படிங்கிற ஒரு மாத கோர்ஸில் ஆன்லைன் வகுப்பில் கலந்து கொண்டு பயன்பெறுமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த வகுப்பு கண்டிப்பாக உங்கள் குழந்தைகளுக்கு மிகவும் உபயோகமாக இருக்கும். இந்த செல்ஃபோனையே பார்த்துட்டு இருக்கிற அந்த குழந்தைகளை இந்த மாதிரி வகுப்பில் கலந்து கொள்ள வைக்கும் பொழுது அவர்களது எண்ணங்கள் மாதிரி இது போன்ற விஷயங்களில் ஈடுபாடு அதிகமாகும், செல்போன் பயன்பாடு குறையும். எனவே இந்த வகுப்பில் உங்கள் குழந்தைகளை கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இது ஒரு ஆன்லைன் வகுப்பு, விருப்பத்தொகை வகுப்பு, ஒரு மாத வகுப்பு, creative children 1 month course.
படைப்பாளி குழந்தைகள் ஒரு மாத வகுப்பு, ஆன்லைன் வகுப்பு. எனவே கலந்து கொள்ள சொல்லுங்கள், பயன்பெறச் சொல்லுங்கள். இப்படிக்கு healer baskar.
நிறைய பேர் வந்து இப்போ ஒரு 2014லேருந்து இந்த முயற்சியில் இருக்கோம். நிறைய பேர் கேட்குறது வந்து அது கஷ்டமான விஷயமாச்சே, அறிவியல் கஷ்டமாச்சே, கணிதம் கஷ்டமாச்சே, இதுதான் சொல்கிறாங்க. அப்புறம் நிறைய இன்னொன்று அவங்க சொல்கிறது வந்து நான் மனப்பாடம் பண்ணிட்டு வந்துட்டேன். இன்ஃபேக்ட் நானுமே அதுதான் பண்ணேன். 40 வயசில் ஒரு வேலையில் இருக்கும்போது நிறைய விஷயங்கள் செய்ய முடியலையே அப்படின்ட்டு ஒரு ஆதங்கத்தில் வந்து ஆரம்பித்து, அதில் ஒரு 5-6 வருஷம் ரிசர்ச்க்கு அப்புறம் இது இவ்வளோ எளிமையான விஷயத்தை ஏன் நான் இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன் அப்படிங்கிற ஒரு புரிதல் வந்துச்சு. ஸ்பேஸ், டைம், மாஸ் அப்படிங்கிற மூணே மூணு வேரியபிள் வச்சுட்டு மொத்த அனுபவத்தையும் அப்படியே கணிதமாக கன்வெர்ட் பண்ணி ரொம்ப ஷார்ட் ஃபார்மில் சொல்கிறாங்க. உதாரணத்துக்கு சொன்னோன்னா, எனக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஞ்ஞானி வந்து Einstein. E is equal to mc square எந்த குழந்தை கேட்டாலும் சொல்லுவாங்க. ஸோ இந்த E is equal to mc square அப்படிங்கிறது கணித வடிவம். ஸோ இதை அவ்வளவு ஷார்ட்டாக ஒரு உலகத்தில் நடக்கிற எத்தனையோ விஷயங்களை உள்ளடக்கின ஒரு மூணே மூணு சிம்பிள்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ இதுக்கு பின்னால் என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும், அவ்வளோதான். ஸோ அவ்வளோ நிகழ்வுகள், ஒரு பெரிய புஸ்தகமே இருக்குது. இப்போ ஐன்ஸ்டீன்லேருந்து அவர் என்ன அனுபவம்னு சொல்லி படிக்கணுன்னா வந்து அட்லீஸ்ட் 400-500 பேஜ் இருக்கும். அது படிக்கிறதுக்கு பதிலாக கணித முறையில் இது எப்படி வந்துச்சுன்னு பார்த்துட்டோம்னா ஈஸியாக இருக்கும். ஸோ இவ்வளோ தான். நாங்கள் இந்த ஒரு 70 வார்த்தைகளை வச்சு இதை எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறது தான் வந்து நம்மளோட லேபில் எக்ஸ்பெரிமெண்ட் மூலியமாக விளக்கங்களை சொல்கிறோம். அண்ட் அதுலேயும் அற்புதமான விஷயம் என்னென்னா, இந்த எலக்ட்ரானும் மாலிக்யூலும் என்ன செய்யுது, நகருது, நகருதல்னா என்ன, யாருக்கு எல்லாத்துக்கும் புரியிற மாதிரி நான் எப்படி வந்து கணித முறையில் நான் அதை சொல்கிறது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, இதுக்கு நடுவில் நிற்கிறது மூணே மூணு விஷயந்தான்: ஸ்பேஸ், டைம், மாஸ். என்னோட எல்லா எக்ஸ்பீரியன்ஸையும் என்னால் இந்த 3 வார்த்தைகள் மூலியமாக ரெப்ரசன்ட் பண்ண முடியும் அப்படின்னா அவ்வளோ எளிமையான விஷயந்தான் இந்த அறிவியல் அண்ட் கணிதம் அப்படிங்கிறது. ஸோ இதுதான் இதுக்கு நடுவில் இருக்கிற தொடர்பு.
எல்லா குழந்தைகளும் சதுரம் செய்ய கற்றுக்கணும். சதுரத்துல இருந்து தான் நான் நிறைய விஷயம் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். 1 2 மட்டும் விதிவிலக்காக கட் பண்ணாதே அப்படியே சொல்லி தருவேன். பாருங்க, சதுரமாக கட் பண்ணிட்டேன். இப்போ உள்ள எத்தனை கோடு தெரியுது? 1 2 3 கோடு தெரியுது. இந்த முதல் கோட்டை மையமாக வச்சுக்கிட்டு இப்போ ஒரு செங்கோண முக்கோணம் படிக்கிறோம்.
பார்த்தீங்களா? இந்த டேபிளுக்கு முடிச்ச மாதிரியே மடிச்சிருக்கிறேன். அப்போல்லாம் கடிதம் தான் ஃபேமஸ்ஸு. இப்போல்லாம் செல்போனில் செய்தி மெசேஜ் அனுப்பிச்சிருங்க. ஆனால் அப்போல்லாம் கடிதத்துக்கு ரொம்ப மரியாதை. ஊருக்குள்ள தபால்காரன் வந்து போஸ்ட் அப்படின்னா வீட்டுக்குள்ளேருந்து எல்லாரும் ஓடியாருவாங்க. யார் முதல்ல போய் அந்த கடிதத்தை வாங்குறாங்களோ அவங்க அந்த கடிதத்தை படித்து முடிச்சிருந்தா அடுத்தவங்கிட்ட கொடுப்பாங்க. அப்படி ஒரு கடிதத்துக்கு ஒரு மரியாதை இருந்துச்சு. லெட்டர் என்பது ஒரு பெரிய ஆதிக்கம் அந்த பவர்லாம்.
நிறைய வார்த்தைகள் இருந்தால், நிறைய வேர்ட்ஸ் இருந்தால் ஒவ்வொரு வேர்டோட ஃபஸ்ட் லெட்டரை மட்டும் எடுத்து ஒன் வேர்ட் ஃபார்ம் பண்ணிட்டா அந்த ஒன் வேர்டு மெமரைஸ் பண்ண மற்ற வேர்ட்ஸ் மறக்காது. எக்ஸாம்பிள் ரெயின்போ கலர், இது பேர் mnemonics method. Example rainbow colour. Rainbow colour பார்த்தீங்கன்னா அழகாக சொல்லலாம் விப்ஜிஆர். விப்ஜிஆர் சொன்னால் ரெயின்போ கலர் ஞாபகம் வச்சுக்கலாம். விப்ஜிஆர் எத்தனை லெட்டர்ஸ் பாருங்க, VIBGYOR, 7 letters. V for violet, super genius. I for indigo, B for blue, G for green, Y for yellow, O for orange, R for red. So படித்தது ஒன் வேர்டு, மெமரைஸ் பண்ணது 7 வேர்ட்ஸ் ஜீனியஸ். இந்த மாதிரி ஜீனியஸ் நிமானிக்ஸ் மெத்தட் சூப்பராக இருக்கும் ஜீனியஸ்.
இந்த வகுப்பில் கலந்துக்கணும்னா anatomictherapy.orgங்கிற வெப்சைட்டில் ப்ரோக்ராம் ஃபைண்டர் அப்படிங்கிற இடத்துல போய் Creative Children அப்படின்னு டைப் பண்ணி நீங்கள் விருப்பத்தொகை செலுத்தி நீங்கள் லிங்க் வாங்கிட்டீங்கன்னா நீங்கள் சரியான நேரத்தில் இந்த வகுப்பில் கலந்துக்கலாம்.
இந்த வகுப்பு ஜூன் 2ஆம் தேதி முதல் 27ஆம் தேதி வரை ஆன்லைன் மூலம் நடைபெறுகிறது.
மாலை 6 மணி முதல் 7 மணி வரை ஆன்லைன் மூலமாக நடைபெற இருக்கிறது. எனவே கலந்து கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள். இப்படிக்கு healer baskar.